எள்ளுச்சேனை சித்தி விநாயகனே, எங்கள் அன்னை பார்வதியின் மூத்தவனே, நம்பி வந்தோம் எண்ணி வந்தோம் உன்னையே.
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். மட்டக்களப்பு ஆரையம்பதி அருள்மிகு எள்ளுச்சேனை ஸ்ரீ சித்திவிநாயகர் ஆலய புனராவர்த்தன ஏக குண்டபிஷ அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் 2024. கிரியாரம்பம் 13/11/2024. எண்ணெய்க்காப்பு 14/11/2024. கும்பாபிஷேகம் 15/11/2024. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும். கணபதி என்றிட கருமமாதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. கணபதி என்றிட கருமமாதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. ஸ்ரீ சித்தி விநாயகரின் மெய்யடியார்களே, ஈழமணி திருநாட்டின் குணதிசையிலுள்ள மீன்பாடும் தேன்னாட்டின் தென்பால் 10 கிலோமீட்டருக்கு அப்பால் ஆத்மீக பூப்பூத்து அருள் மணம் பரப்பும் ஆலயங்கள் அமைந்து நீர்வளம் நிலவளம் நிறைந்து விளங்கும் ஆயகலைகள் 64ம் நேயமுடன் மலிந்து துலங்கும் பாவனார் பாட்டொலிகள் தேனாகப் பாய்ந்து தினமும் தித்திக்கும் இயற்கை அழகு இதயத்தை தொட்டிழுக்கும் ஆரை நகரென்னும் அழகு நகரில் வங்கக் கடல் அலைகள் வாழ்த்தொலியும் மட்டுமாவி மீனர மகளிர் பாட்டொலியும் காற்றலை பரவி தென்னங்கீற்றுடன் உரசி கைகுலுக்க சந்தோஷத்தால் தலவிருட்சம் தலையசைந்து தென்றலினால் இசையமைத்து தாலாட்ட அங்கிருந்து பன்குளத்து நீராவி மேவி வந்து குளிரூட்டி இதமளிக்க தெள்ளுதமிழ் சூழ்ந்தொழிக்கும் எள்ளிச்சேனை வந்து எழிலுடனே கோவில் கொண்டமர்ந்து அல்லும் பகலும் அனைவருக்கும் அருளளித்து காத்திருக்கும் ஸ்ரீ சித்தி விநாயகப் பெருமானின் குடமுழக்கு குரோதி வருடம் ஐப்பசி திங்கள் 29ஆம் நாள் 15/11/2024 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதியும் பரணி நட்சத்திரமும் சித்த யோகமும் தனு லக்கினமும் கூடிய காலை 9:10 மணி முதல் 10:20 மணி வரையுள்ள சுபமுகூர்த்த வேளையில் திருவருள் கூடியுள்ளது.
எனவே எம்பெருமானின் ஏரம்பனின் குடமுழக்கு கண்டு இன்பற்றருள் பெற்றேக மெய்யடியார்கள் எல்லோரும் எள்ளுச்சேனை பிள்ளையார் சந்நிதி வருக வருக என அனைவரையும் வரவேற்கின்றோம். அபிஷேகத்தை தொடர்ந்து மண்டலாபிஷேகம் நடைபெற்று 26/11/2024 செவ்வாய்க்கிழமை 1008 சங்குகளைக் கொண்டு சங்காபிஷேகம் இடம்பெற்று சுவாமி வீதியுலாவும் நடைபெறும். இவை அனைத்தும் ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலய பிரதம பூசகரும் ஆலோசகரும் ஆகிய சிவத்திரு மகேந்திரராஜா வைத்தியர் அவர்களின் ஆசியுடன் இடம்பெறும். கும்பாபிஷேக குருமார் விவரம்: பிரதிஷ்டா பிரதம குரு கிரியாகால நிதி வேத சிரோன்மணி அகோர சிவாச்சாரியார் சிவஸ்ரீ கணேச லோகநாத குருக்கள், பிரதம குரு கந்தசாமி பேராலயம் ஆரையம்பதி. சர்வ சதகாசிரியர் சிவஸ்ரீ குகநாத ஐயா பிரதம குரு ஆலையடி சித்தி விநாயகர் ஆலயம் மஞ்சந்தொடு. ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ நானா துவாரகன் குருக்கள் ஆரையம்பதி எள்ளுச்சேனை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம். பித்து எம்பெருமானின் அருளை பெற்றேகுமாறு இறையன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வண்ணம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலய பரிபாலன சபையினர். நன்றி.